வாரியார் சுவாமிகள் வழிபாடு செய்யாமல் அவர் எந்த உணவையும் அருந்த மாட்டார். அவர் விரிவுரை செய்ய தொடங்கிய 25 வயது முதல் இறுதி மூச்சு வரை அவர் விரிவுரை செய்யாத நாளே கிடையாது. மழை, புயல், வெள்ளம் என்று அவர் விரிவுரை ஓரிரு நாட்களுக்கு நின்றிருக்கலாம். ஆனால் உடல்நலக்குறைவு என்ற காரணம் கருதி ஒருபொழுதும் விரிவுரை நின்றதில்லை. அஜீரணம் என்பது என்ன என்றே வாரியாருக்கு தெரியாதாம். அரசர் வீட்டு விருந்து என்றாலும் அளவோடு உண்பவர் அவர். சஷ்டி தோறும் உபவாசம் விரதம் கடைபிடிப்பவர். பசி எடுத்த பின் கையை வாய்க்குள் வைப்பவனும் பசி அடங்குவதற்கு முன் கையை வாயை விட்டு எடுத்துக்கொள்பவனும் நோய்வாய்ப்பட மாட்டான் என்பதை அவர் கடைபிடித்தவர். அவருக்கு பகைவர்களே கிடையாது. வயதானவர்களையும் வாழ வைத்தவர். அவர் கேட்காமலேயே பலருக்கு பண உதவி செய்தவர். தம்மை கேட்டு அணுகியவர்களுக்கு பண உதவி செய்யாமல் இருந்ததே இல்லை. அவர் எப்பொழுதும் முன்கூட்டி சிந்தித்து கொண்டோ அல்லது குறிப்பு எழுதி கொண்டோ அல்லது நெட்டரு செய்து கொண்டோ வந்து பேசியதில்லை. முருகப்பெருமானை நினைத்து விரிவுரையை தொடங்கினால் சொற்கள் மடை திறந்த வெள்ளம் போல் வெளிவரும். சிரிக்காதவரையும் சிரிக்க வைத்தவர் அவர். கல் நெஞ்சுக்காரர்களையும் கண்ணீர் சிந்த வைத்தவர் அவர். கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதித்த போதும் தனக்கென எதுவும் சேர்க்காதவர். காந்திஜியைப் போல மேற்சட்டை அணியாமல் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி லண்டனிலும் சென்று விரிவுரையாற்றியவர். அவருடைய விரிவுரையால் தெய்வ பக்தி வளர்ந்தது, நாத்திகம் தளர்ந்தது. அவருடைய பேச்சை கேட்டு ஆத்திகரானோர் பலர். தாய் தந்தைக்கு மதிப்பளித்து வணங்கியவர்கள் பலர். புலால் உணவை விட்டு சைவ உணவுக்கு மாறியவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள். ஆடுகளையும் மாடுகளையும் பிடாரி கோவிலில் வெட்டி பலியிடுவதை கண்டித்தவர்கள் பலர். பிணக்குடைய மனைவியர்களும் கணவர்களும் அவர் பேச்சை கேட்டு திருந்தினர். பணத்தை இறுக முடிந்து கொண்டிருந்த லோபிகள் அவர் பேச்சை கேட்டு அறச்செயல்களுக்கு பணம் உதவ முன் வந்தனர். அவருடைய பேச்சால் ஒழுக்கமும் பக்தியும் வளர்ந்தது. மதுவையும் புலாலையும் சூதாட்டத்தையும் மறந்தவர் பலர். இப்படி எத்தனையோ நன்மைகள் அவர் பேச்சால் ஏற்பட்டன. சொல்லிக்கொண்டே போகலாம். பெரியார் பேச்சை கேட்டு நாத்திகராக மாறிய கண்ணதாசன் வாரியாரின் பேச்சை கேட்டு திருந்தி கடைசியில் ஆத்திகரானார். அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூல் எழுதி அனைவருடைய பாராட்டையும் பெற்றார். பகுத்தறிவு கவிஞர் பாரதிதாசனும் வாரியார் பேச்சை கேட்டு போற்றினார். நுண்மான் தமிழ் களஞ்சிய நூலறிஞர் என புகழ்ந்தார்.